வாய்ஸ் தந்த புத்தி இல்லை உனக்கு.
தேவேந்திரா,
என்னடா வயசு இப்ப?
டேய், கலையை ரசிக்க தெரியாதவன்டா நீ.
நியாயமான
கலையை ரசிக்க வேண்டும்.
முனிவர்களெல்லாம் இதுவரை பெண்களை பார்த்தது.
இதுவரை பார்த்திருக்கிறோமா? அத கலையை ரசிக்க வேண்டும்.
தேவேந்திரா, 12 வருடத்திற்கு ஒரு முறை தேவாய் கூட்டுவது வழக்கம்.
ஆமா
அவையை கூட்டியிருக்கிறாய். நடக்கும் நிகழ்ச்சி
சுவாமி, இதுவரை 12 வருடத்திற்கு ஒரு முறை தேவ சபையை கூட்டுவது வழக்கம்.
உண்மைதான்.
ஆனால் அது வேறு. இந்த சபையில் 12 வருடத்திற்கு ஒரு முறை சபையை கூட்டியிருக்கிறேன் என்றால் என்னுடைய மனதில் ஒரு சிறிய சந்தேகத்தை,
ஐயா ஐயா இங்க வாங்க. இதுவரையில எந்த வித சந்தேகம் வந்தாலும் என்ன கேட்டு தெரிஞ்சுக்குவீங்க. இந்த 12 வருஷமா எந்த சந்தேகமும் என்ன கேட்காம இப்ப என்ன உனக்கு சந்தேகம்?
என்னுடைய சந்தேகத்தை நீ தீர்ப்பியா?
ஐயா இல்லைங்க, சொல்லுங்க. முனிவர் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
அவர்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா சொல்லுங்க.
இதற்கு விளக்கம் அவர்கள் தான் அளிக்க வேண்டாம். சுவாமி,
சொல்லு.
எனக்குள்ள சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன?
உலகத்திலே ஆகட்டும், இந்த தேவலோகத்திலே ஆகட்டும், பொய் சொல்லாத புனிதன் யாராக இருக்கிறார்களா?
ஆஹா, சரியான கேள்வி பாதி.
பூ உலகத்திலே பொய் சொல்லாதவன் யாராவது இருக்கிறாரா ஐயப்பா?
அதுதான் எனக்கு சந்தேகம்.
இருக்கிறானே ஒருவன் இருக்கிறான்.
இருக்கிறானா? எங்க எங்க
யாருப்பா?
எங்கே தெரியுமா? கூரையில் தர்ம தானங்களை செய்யும் பொய் சொல்லாதிருப்பான்.
தானங்களை செய்யும் பொய் உரையாதிருப்பார்.
உலகில் தர்ம தானங்களை செய்யும் பொய் சொல்லாதிருப்பான். இந்த வட்டத்தை புனிதம் அவர்தான் ஹரிச்சந்திரனாயிருப்பான். ஹரிச்சந்திரா, எந்தனுக்கு நிகர் அயோத்தி ஆயிரம் இடியாராததையா.
சொல்லுங்க சுவாமி.
எத்தனைக்கு நிகரை ஓடியாலும் இனித ராஜனையா.
அயோத்தி ஆயிரம் இடியாராததையா.
அந்த திருச்சங்கு நின்ற ஆருயிர் குமரன் ஹரிச்சந்திரன் ஐயா.
ஹரிச்சந்திரா, இந்த உலகத்திலே பொய் சொல்லாத புனிதன், ஏக பத்தினி விரதன்.
சைலே, பேசக்கூடாது, முக்கியமான நிகழ்ச்சி இது.
சார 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 சார.
ஐயா ஐயா அமைதியா இருங்க, இப்பதான் ஆரம்பம், முக்கியமான கட்சி. கம்முன்னு இருக்கு, யாரும் பேசக்கூடாது.
உலகத்திலே பொய் சொல்லாத புனிதன், ஏக பத்தினி விரதன், தன் மனைவி இருக்க பிற பெண்களை பார்த்து தாயாகவும் தம்மைக்காக நினைக்கக்கூடிய பேர்வழி வடக்கை அயோத்திமா நகரம் திருச்சங்கு மன்னனுடைய புதல்வன் இவருடைய சீடன் ஹரிச்சந்திரன் ஒருவனை தவிர இவ்வுலகத்திலே யாருமே கிடையாது. சத்தியத்தை தவறாதவன் உத்தமன், உத்தமன், சத்தியம் சத்தியம்.
அப்படியா? என்னுடைய சந்தேகத்தை தீர்த்து வைத்த உங்களுக்கு இதோ என் பொன்னான அன்பு மாலை.
மாலை வரை உபசாரம்.
ஏன்னா மாலை போறது
இல்லாத ஊரை இழப்பை பூச்சாத்திரை மூலமா இந்த இடத்தை அமர்ந்திருக்கிறோம், எப்பேற்பட்டு அமர்ந்திருக்கிறோம்.
என்ன சுவாமி?
கொஞ்சமே மரியாதை இல்லாமல் இவன் எதையோ சொல்லிவிட்டான். இவனுக்கு மாலை
சரி, பேசாத உள்ள.
கேட்டு பாரு.
என்னடா?
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
என்ன சொன்னா?
என்ன சொன்னாய்?
அப்ப புத்தி கொண்ட வகிஷா நீ என்ன சொன்னாய்?
அற்ப புத்தி கொண்ட வஞ்சிட்டா என்ன சொன்னா?
கொஞ்சம் கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்துக்கு ஓடுவாய். இந்த மழை கொஞ்சம் மூடுவாய், இந்த இடத்துக்கு ஓடுவாய். சின்ன புத்தியான சீர் எதிர்க்காதே,
சின்ன புட்டியா சிறு எதிர்க்காது
சின்ன புத்தியான சீர் எதிர்க்கா வீரம்.
என்ன சொன்னாய்?
அவனை பற்றி பேசுவதற்கு இந்த இடத்தில் உனக்கு தகுதி கிடையாது. நட.
நடப்பது யார்?
நடப்பதியா?
நடப்பது யார்? விஸ்வாமுத்திர இங்கே இப்போ நடப்பது யார்?
அட விஸ்வாமுத்திரா இங்கு நடப்பதியா?
மூடுவாய், இந்த சபையை விட்டு நீ ஏகுவாய்.
அட இருமே,
மூடுவாய், இந்த சபையை விட்டு நீ ஏகுவாய். வீரம் தீரம் நான் அறிவேனே நடப்பது யார்? நாய், உன்னுடைய நடத்தை நீ நாட வேண்டும்.
இப்போதே சொல்லுவேன், நீ சொல்லி நான் வெல்லுவேன்.
சொன்னால் தன்னை வெல்லுவேன்.
கோமணி ஆனாலும், கோமணி ஆனாலும்
ஏய், டேய், என்னுடைய சீடர் பொய்யுரையான்,
அவன் பையன், அவன் குலகன்.
பொய்யுரையா
பொய்யுரையான், பட்டதாரி சந்திரன் அவன் பொய்யுரையான்.
பண்டனரி சந்திரன் அவனே பொய்யுரையா.
மூடுவாய், மூடுவாய், இந்த சபையை விட்டு நீ ஏகுவாய். வீரம் தீரம் நான் அறிவேனே பொய்யுரையான்.
அவன் பையன் குலகன்.
பிராந்தி கடையில சாராய கடையில எனக்கு கிளாஸ் கொடுங்க, எனக்கு வாட்டர் பாக்கெட் கொடுங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி நீங்க சண்டை போட்டுக்கிறீங்க.
பிராந்தி கிடையாது.
ஆ
ஞாபகம் வருது உனக்கு.
அடுத்துனா
ஏண்டா
முனிவர் ஒருவருக்கு ஒரு சண்டை எடுக்கிறார்.
இரு
தேவேந்திரா
நான் சொல்வதை கேளுங்க.
இருப்பா, இங்க வாப்பா.
இரு, என்னப்பா பிராந்தி கடையில
ஏண்டா பாக்க கிளாஸுக்கா சண்டை போடுறோம்?
பின்னா
ஏண்டா அவர் பேர் என்ன தெரியல, செத்துட்டாரு. நீ செத்து போய், நீ செத்து போயேண்டா.
யாரு? நான் செத்து போல தான் பாக்குறேன். ரோட்ல போய் நிக்கிறேன், லாரிக்காரன் ஒதுங்கி ஓட்டி போடுறான்.
ஏண்டா இங்கே சத்தியம் நிலை பெற வேண்டும் என்பதற்காக வாதம் நடந்து கொண்டிருக்கிறது.
கிளாஸுக்கடா சண்டை போடுறோம்.
நீங்க வெட்டி பண்ணிடுறீங்களே ரெண்டு பேரும்.
சுவாமி, முனிவருக்குள் போட்டிருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது.
பொறாமை
அதுவே நீதி நிலைவாட்டும் என்றால் அந்த நிலை நாட்டுவதற்கு உங்களுக்கு சண்டை என்பது இருக்கக்கூடாது.
உனக்கு எங்கடா போற புத்தி? டேய், உனக்கு புத்தி இருக்குமாடா?
என்ன என்ன ஐயா, எஜமான வந்து அது மாதிரி கேக்குற?
ஏய், இவனை பற்றி உனக்கு தெரியாது.
எப்படி சொல்லுங்க?
ஒரு யோனிக்காக ஆசைப்பட்டு இவன் உடல் முழுவதும் 1000 யோனியாக போக வேண்டும் என்று அன்று கௌதமுனியால் சாபத்தை பெற்றவன். இவனுக்கு புத்தி இருக்குமா?
ஏங்க இருக்கிறதெல்லாம்
இவனுக்கு புத்தி இருக்குமாடா?
ஏடா சபையிலே அதை சொல்லிதான் வந்திருக்கிறார் இல்லையா?
சொல்லிட்டான்றாரு. ஏப்பா இருக்கா
ஏய், இது விளக்கம். இவன் பெரிய யோகினா?
என்னடா என்னடா?
இவன் பெரிய யோகினா? ஏய்
என்ன என்ன அவரு போய் யோகி நான் கேக்குற?
ஏய்
நல்ல மனுஷனா காயவன்.
ஏய் ஏய், இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவர்?
கேவலம் கேவலம் செக்கிலி பெண்ணின் சிறையெடுத்த சண்டாளன், செக்கிலி பெண்ணின் சிறையெடுத்த சண்டாளன்.
ஐயா ஐயா ஐயா, செக்கில் C C C C C C செக்கில் பண்ணியா?
இல்லை,
ஏன்பா பெரிய என்ன
மண்ணில் அப்படியே பொழந்து விடுவேன். ஏண்டா எங்க ஐயா சொர்க்கம் அடைய வேண்டும் என்பதற்காக நாடகம் வச்சுக்கிறாங்க. அளவு போட்ட சீசி போட்டாங்க, நல்லா சாப்பிட்டான். இங்க வந்து சீசா போடா.
ஏன் கம்முனு செக்கில் பொண்ணு வந்து
ஏய், உண்மைதான். செக்கிலி பெண்ணை சிறையெடுத்திருக்கிறேன். ஒரு நேரத்திலே கற்பக விருட்சமானது சேவ சபையிலே சாய்ந்து விட்டது.
கற்பகம்
டேய், கற்பக விருட்சம் என்பது இந்த தேவ சபையில் இருக்கிற கற்பக விருட்சமானது தேவ சபை
சைலே பேசாதே.
வெளியே இருக்கிறவங்க அமைதியா உள்ள பேசிக்கிறான்.
உள்ளதான் அது அது எப்பவுமே நடக்கும்.
தேவ சபையில் இருக்கக்கூடிய கற்பக விருட்சமானது சபையிலே சாய்ந்து விட்டது.
கற்புள்ள பெண்ணா அவளை தொட்டா தான் எழுந்து நிற்குமா?
கற்ப ஒரு எனக்கு தெரியுங்க.
கற்பகரம் தெரியுமா?
அட என்ன போய் அட சும்மாரு சாமியாரே, கற்பக ரிஷி எனக்கு தெரியாதா?
கற்பகரம் தெரியுமாடா? சொல்லு சொல்லுப்பா. அதுதான்
என்ன பம்பா போச்சு ஐயா. கற்பக ரிஷின்னு கேக்குறாரு.
உனக்கு தெரிஞ்ச சொல்லுண்டா.
அட நான் சொல்லிவிடுறேன், கற்பக விருஷம் என்றால் கற்பக விருஷம் தான்.
சொல்லுப்பா. கற்பக விருட்சம் என்றால்? கற்பக விருட்சம் என்றால் தாலி பனை மரத்துக்கு பேரு கற்பக விருட்சம்.
அடங்க பாரா
தாலி பனை மரம் எங்க எந்த ஊர்ல இருக்கிற? டேய் பாடுறானா, எந்த ஊர்ல இருக்கிறதோ அந்த ஊர் நல்லா இருக்கும்.
ஏய்
அப்படி கற்புள்ள பெண்ணானவள் எழுந்து தொட்டால் தான் எழுந்து நிற்கும் என்றார்கள். தேவ சபையில் அனைவரும் அப்படி அமைதியாக இருக்கிறார்கள்.
அடங்க
நான் வீரமாக எழுந்து
நீ நீ உன் சாமர்த்தியம் எனக்கு தெரியுமே.
என்னடா
வீரமாக எழுந்து என் மனைவி கற்புக்கரசி என்றல்லவா தேவ சபையிலே உரைத்து விட்டேன்.
யாரு நீ?
உடனே எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நாளைய கொண்டு வந்து உன் மனைவி இந்த கற்பகரத்தை தொட்டால் எழுந்து இருக்க வேண்டும் என்றால். அப்படி நேராக சென்று வீட்டிற்கு என் மனைவி பார்த்து, கண்ணி வா கண்ணி.
அடச்சா யார் என்ன போய் கண்ணு?
என் மனைவியை அங்கே அழைத்தேன்.
ஆஹா, அங்கேயா?
நடந்த உண்மை அவளிடத்திலே உரைத்து விட்டேன்.
அந்த அம்மா என்ன சொன்னாங்க?
அவள் வர முடியாது என்று மறுத்து விட்டாள்.
பலப்பட்டு இடங்குது அது.
என் மனைவி வர முடியாது, தேவர் மூவர் எல்லோரும் அமர்ந்திருக்க சபைக்கு நான் வர முடியாது என்று என் மனைவி மறுத்து விட்டார்,
அடடே கௌரவமா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லிவிட்டார். அதோடு நேராக சென்று ஒரு ஆலமரத்து அடியிலே அமர்ந்து
நீ
நான் ஓ என்று அழுது கொண்டிருந்தேன்.
நீ நீ உன் குரல் தெரியுமே எனக்கு.
அழுது கொண்டிருக்கிற நேரத்திலே ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு வந்தால் செக்கிலி பெண்ணானவள்.
செக்கிலி பெண்ணு.
ஆமா, அவள் வயதிற்கு வந்து 15 நாட்கள் தான் ஆகிறது.
15 நாள் தான் ஆச்சு. அட பாய்ங்கோ.
அப்போது ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு வந்தால் என்னை பார்த்து விட்டால், சுவாமி எதற்காக தன்னும் தனிமையை அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டாள்.
செக்கிலி பொண்ணு.
நந்த உண்மையை அவள் இடத்தில் எடுத்து சொன்னேன்.
அந்த குழந்தை என்ன நீங்க சொன்னீங்க?
எடுத்து உரைத்த உடனே, சுவாமி மாங்கல்யத்தை என் கழுத்திலே சூட்டுங்கள், அந்த கற்பக விருட்சத்தை தொட்டால் எழுந்து நின்று விடும் என்றால்.
அடப்பாய்ங்கோ.
அப்படியே கண்ணே வா, கண்ணே வா.
யோ அட அங்கையே. யோ கிழவா, அது அங்க.
உடனே மாங்கல்யத்தை சூட்டினேன். கொண்டு வந்து தேவ சபையில் நிறுத்தினேன். அந்த கற்ப விருட்சத்தை தொட்டால் எழுந்து நின்று விட்டது.
செக்கிலி பொண்ணு தொட்டது உடனே.
ஆமா, இருக்கிறானே, நாய்க்கு சேலை கல்லுக்கு சேலை கட்டினால் கூட அது ஆணா பெண்ணா என்று பார்த்து விடுவான். தேவ சபையிலே அவர் கற்பை கெடுத்து விடார் என்று
வானத்திலே நட்சத்திரமாக ஜொலிக்க வேண்டும் என்று நான் நட்சத்திரமாக அங்கு கொண்டு வைத்து விட்டேன்.
யாரு அந்த செக்கிலி பொண்ணு?
இது இருக்க பாமர மக்கள் எல்லாம் அம்மி
அம்மி யார் தெரியுமா?
அம்மி மிதித்து.
அகலி என்ற பெண். அது வேணாம், அங்க போக வேணாம், இது நேரம்.
சரி சொல்லுங்க.
ஆகையாலே அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து பல பேர் மத்திய மாங்கலத்தை சூட்டுகிறார்.
என்னுடைய பெருமை உனக்கு என்னடா தெரியும்?
அருந்ததி யாரு?
செக்கிலி.
செக்கிலி பெண்ணு.
என் பெருமை உனக்கு தெரியுமா? இவன் மட்டும் யோகி மாணவனா?
தெரியாது தெரியாது. சுமாரியா
இவன் மட்டும் யோகி மாணவனா?
எடுத்து விடுற அவருக்கு அதிகம்.
இந்த தேவ சபையிலே நாட்டியம் ஆடுகிறாளே மேனகை
மேனகை ஆமா ஆமா.
வந்து ஆடி போனாலே அவளுக்கு குட்டி கொடுத்தாடா இவன்.
ஏய், இது எல்லாம் தேவ ரகசியம்.
அட சுமாரியா, அவன் சொல்லத்தானே கேட்கணும்.
ஏய், அந்த அரிச்சந்திரன் பொய்யனு கொலை நான் நிரூபித்து காட்டுகிறேன்.
டேய்,
உன்னால் முடியாது. என்னுடைய சீடன்
ஹரிச்சந்திரனிடத்திலே சென்று நீ ஒரு பொய்யை பெற்று வந்து விட்டால் நான் செய்து வந்த தாவளத்தை உனக்கு பேர்பாதி கொடுத்து விட்டு, இதோ பார்த்தாயா, இந்த பூனாங்காயத்தை அறுத்து நாய் வாளியிலே சுத்திவிட்டு மது குடத்தை தலையிலே சுமந்து தென் திசை நோக்கி செல்லுகிறேன். இதுவே சத்தியம்.
அது மட்டும் கிடையாது, அந்த அரிச்சந்திரத்தை நான் ஒரு பொய்யை வாங்கவில்லை என்றால் இதுவரை நான் பெற்ற தவத்தை பேர் பாதி இவனுக்கு தாளை வார்த்தை கொடுத்து விட்டு இந்த பூலாங்காயத்தை அறுத்து எரிந்து விட்டு நான் மது கொடுத்த சுமந்து செல்கிறேன்.
நீ சொல்லு. சரி, ஓடி போ, ஓடி போங்க.
நான் அப்படி செய்தால் நீ யாரா செய்வாய்?
காலையிலே என் சீடனத்திலே சென்று போய் பெற்று வர போகிறாய். காலையிலே நீயா நானா என்று காலையிலே
அப்பா போயா போயா, சும்மா காலைல பார்த்துக்கலாம் போயா.
காலையிலே நீயா நானா என்று யார் என்று பார்த்து விடுகிறேன்.
சரி சரி போ.
இங்கிருந்து யாரும் போகக்கூடாது.
ஏ
நின்றவர் நின்றபடியே இருக்க வேண்டும், அமர்ந்தவர் அமர்ந்தபடியே இருக்க வேண்டும். முதலில் இவன் தான் இங்கிருந்து போகக்கூடாது.
அப்போ விடக்கூடாது.
யார் தெரியுமா?
யாரு?
அந்த அரிச்சந்திரன் யார்? இவனுடைய பிரதம சீடன்.
சீடன்.
இவனை இப்படியே விட்டு விட்டால் அங்கே சென்று எங்க நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டால் நான் எப்படி போய் வாங்க முடியும்?
ஆமா, சரியான கேள்வி இது.
என்ன தெரியுமா செய்யணும்? இவனை காராகத்தை தள்ளிவிடு.
ஏய், திருடனுக்கு
திருடனுக்கு தேளு தேளு கொட்டின மாதிரி திருட்டு புத்தி, அதே புத்தி, அதே புத்தி தான்
திருட்டு புத்தி, உங்க அப்பனுக்கு உனக்கு மந்த புத்தி.
வாதால் போடு, வாதால் போடு,
மந்த புத்தி.
டேய், காலையிலே கூத்தாண்டி அண்ணனோடு சென்று அவர் தரவில்லை என்றால் கூட விட காலையிலே பார்த்து விடுகிறேன்.
வாதால் போடு, வாதால் போடு.
நான்
ஆடா போடா.
தேவேந்திரா, நான் எந்த நேரத்தில் எந்த உதவி கேட்டாலும் மறக்காமல் எனக்கு செய்வேன்.
சுவாமி, நிச்சயம் செய்கிறேன்.
ஐயா, அவர் செய்யறாரா இல்லையோ, பக்கத்துல நான் இருக்கிறேன். எந்த பொருள் கேட்டாலும் தடை இல்லாமல் நான் தரேன்.
ஆமா,
அப்படியா?
ஆமா,
எப்போது கேட்டாலும் கொடுப்பார்.
சரி, புறப்படு.
புறப்பட்டு வா.
என்ன இது?